வேதத்தில் ஒரு பெரிய பணக்கார லேடி ஒருத்தர் இருக்கிறாங்க. அல்லேலூயா. அவங்களுக்கு தீராத ஒரு வியாதி ஒன்று வந்துடுச்சு. அது என்னன்னு சொன்னால், 12 வருடமாக உதிர போக்கில் இருந்த ஒரு ஸ்திரீ. அல்லேலூயா. தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் வைத்தியருக்கு கொடுத்து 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 அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏழை ஆயிட்டாங்க. அல்லேலூயா. சற்றும் குணமாகலை. அல்லேலூயா. எத்தனை டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க, எவ்வளோ வைத்தியம் பார்த்துருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணல, அவ்வளோ ஆஸ்தி போய் எத்தனை டாக்டரை பார்த்து சற்றும் குணமாகலைன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. வீட்டில் கூட என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்களை துரத்தி விட்டுருப்பாங்க. அல்லேலூயா. எந்த இடத்துலையும் சேர்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க அந்த அம்மா. 12 வருடமாக கட்டப்பட்டு இருந்தாங்க. அல்லேலூயா. ஒரு நாள் கேள்விப்பட்டு ஆலயத்துக்கு போய் அல்லேலூயா இயேசுநாதரை எப்படியாவது பார்க்கணும்னு சொல்லி அந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஜனக்கூட்டத்தில் போய் அவரை பார்க்கும்படி போனாங்க. அல்லேலூயா. இங்கே திரளான ஜனம் இருந்ததுனால அவர் என்ன பண்ண முடியல, பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. எப்படி அவங்க ஆலயத்துக்குள்ளே போனாங்கன்னே தெரியல. ஆனால் ஒரு போர்வை போய்த்துன்னு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரியான ஒரு பெட்ஷீட்டை போய்த்துன்னு போயிருப்பாங்க, மூஞ்செல்லாம் மூடிக்கின்னு. ஏன்னா ஒரு துர்மார்க்கமான துர்நாத்தம் அடிக்கிற ஒரு லேடி வராங்கன்னு சொன்னால் அநேகர் என்ன பண்ணுவாங்க, ஒதுங்கி போவாங்க. ஆலயத்து உள்ளே போய் கடைசியாக சாக போகிறோம் முடிவை பண்ணிட்டாங்க. இயேசுவை பார்த்துட்டு செத்தலான்னு சொல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் உள்ளே போன உடனே அவரை தொடணும்னு சொல்லி ஆசைப்பட்டு வசனத்தை தொட்டாங்க. அல்லேலூயா. வசனத்தை தொட்ட மாத்திரத்தில் அவர் குணமடைந்ததை அவர் சரீரத்தில் உணர்ந்தான்னு சொல்லி வேதம் சொல்லுது. இப்போது இயேசு சீசரை நோக்கி கேட்குறார், என்னை தொட்டது யார்? அப்போ சீசர் சொல்கிறாங்க, எல்லா ஜனங்க உங்களை நெருக்கின்னு போகும்போது தொட்டது யாருன்னு கேட்குறீங்களே. ஒரு கடவுள் சொல்கிறாரு, இயேசு சாமி சொல்கிறார், என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டதே, அது யார்? அப்போ அந்த ஸ்திரீ சொல்கிறான், அடியே நான் தான் ஆண்டவரே, இனி வேதனை நீங்கி சுகமாயிருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த மகளுக்கு விடுதலை கொடுக்குறாருங்க. 12 வருடமாக கட்டப்பட்டிருந்த மக, அநேகர் வைத்தியாரில் கைவிட்ட போல மக, ஒரு நொடி பொழுதில் அவர் வசனத்தை தொட்ட உடனே அல்லேலூயா அவ குணமடைந்ததை அவர் சரீரத்தில் உணர்ந்தாளாம். அப்படிப்பட்ட எம்பெருமானே இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் நாங்கள் இங்கே சொல்ல வந்திருக்கிறோம். அவர் உன்னை தொட்டாலும் சுகம்தான், நீ அவரை தொட்டாலும் சுகம்தான்.